அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் எங்களோடு அன்போடும் ஆர எங்களை அணுகி வருகிறார்கள். எங்களை யாரும் மிரட்ட முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். சும்மா சில பேர் நம்ம எங்கே போயிட்டு வந்தோம்னா உடனே மிரட்ட, அதெல்லாம் கிடையாது. இன்னொன்னு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் சரி, டிடிவி தினகரனும் எத்தனையோ சோதனைகளை எல்லாம் கடந்து வந்திருப்பவர்கள். அதனால எங்களை மரியாதையோடு அணுகி வருகிறார்கள். அதனால நாங்க எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் என்ன விரும்புகிறார்களோ அந்த முடிவைத்தான் நான் எடுப்பேன். தலைமையை எடுத்து விட்டு அது தொண்டர்கள் மீது திணிக்கின்ற கட்சி எல்லாம் இருக்கு இது. ஏன்னா இந்த தொண்டர்களால் தான் இன்றைக்கு இந்த இயக்கம் இத்தனை பின்னடைவுகள், இத்தனை சோதனைகளையும் தாண்டி எத்தனையோ பேர் ஜாம்பவான்னு நீங்க சொன்னவங்க எல்லாம் சுயநலத்துக்காக சுய லாபத்திற்காக வெளியேறிய பிறகும் இந்த இயக்கம் உயிரோட்டத்தோடு தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. இன்றைக்கு எங்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாடு அரசியலும் சரி தேர்தலும் இல்லை என்கிற நிலையை உருவாக்கி இருக்கிறோம். அதுக்கு காரணம் லட்சம் லட்சம் தொண்டர்களும் இது போன்ற நிர்வாகிகள் தான். அதனால சொல்றேன், கொஞ்சம் பொறுத்திருங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், தை பிறந்த பிறகு வழி பிறக்கும். தைன்னா உடனே தை ஒன்னாம் தேதி என்ன கேட்காதீங்க. பிப்ரவரி அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு முன்பாக நாங்கள் எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை எடுத்து உறுதியாக உங்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்கும். தம்பி தேர்போகி பாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க நாற்பதாயிரம் ஓட்டுகளை தாண்டி எத்தனை ஓட்டு?
நாற்பத்தி ஆயிரம் நாற்பத்தி நாலு தொள்ளாயிரம்.
நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு, நாற்பத்தி ஐந்தாயிரம் ஓட்டுகள் தனியாக தேமுதிக ஒன்று எங்களோட கூட்டணி இருந்துச்சு. அப்பொழுது நாங்கள் மூன்றாவது அணியாக பார்க்கப்பட்டோம். அப்பொழுது இருந்த பொழுதே இந்த தொகுதியில இந்த தொகுதி மக்கள் எங்களுக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை கொடுத்தார்கள். இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் முதன்மையான கூட்டணியாக இருக்கும். என் அன்பு தம்பி தேர்போகி பாண்டி அவர்கள் உறுதியாக இந்த தொகுதி மக்கள் இந்த முறை அவரை குக்கர் சின்னத்திலே மாபெரும் வெற்றி பெற செய்ய போகிறார்கள் என்பதுதான் உண்மை. இது இருபத்தி ஆறு மே மாதத்துல உங்களுக்கு தெரிய வரும். இல்ல, வரைவு வாக்காளர் பட்டியல் வந்திருக்கு. அதுல தகுதியான வாக்காளர்கள் யாரும் நீக்கப்பட்டிருந்தா அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களை கட்சிக்கு கூட நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கோம். வரைவு வாக்காளர் பட்டியலில் தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு தெரிந்தவரை இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள் இப்படிதான் இருக்கும். தகுதியான ஒரு வாக்காளர் இப்ப காரைக்குடியிலே மூணு முப்பதாயிரம் இருந்தது, இப்ப ரெண்டு தொண்ணூறாயிரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நாற்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அதுல பெரும்பான்மை சிறுபான்மை என்பதெல்லாம் தாண்டி அதுல யாராவது தகுதியான ஒரு வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தால் அனைத்து அரசியல் கட்சிகளும் மீண்டும் அவர்களை வாக்காளர்களாக்குவதற்கு அவகாசம் இருக்குது. அதனால இதை வந்து சரியான நடவடிக்கையாகத்தான் இருக்குன்னு நான் பலமுறை சொன்னேன். இன்னொன்னு, தமிழ்நாடு அரசாங்கத்தின் ஊழியர்கள் தான் அந்த வேலையை செய்யறாங்க. அதை தாண்டி இப்ப வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து நம்மளுக்கு மறுபடியும் டைம் இருக்கு. யாராவது தகுதியான வேட்ப வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தா எந்த அரசியல் கட்சியும் சும்மா இருக்காது. அந்தந்த பகுதியில எங்க எங்க கட்சி நிர்வாகிகள் தான் அவர்கள் வசிக்கின்ற பகுதியில தகுதியான வாக்காளர்கள் யாராவது நீக்கப்பட்டிருந்தால் அவர்கள் சேர்ப்பதற்கு நீங்கள் உரிய முயற்சி எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதனால இது யார் அதை இப்படி பேசுறாங்கன்னு தெரியல. ஒரு சரியா எஸ்ஐஆருங்கிறது ரெண்டாயிரத்தி நாலு வரை பல முறை நடந்திருக்கு, ஐம்பத்தி ரெண்டுல இருந்து. இப்பொழுது பீகார்ல குளறுபடி நடந்ததா செய்திகள் வந்ததுனால இங்க பீகாரை தாண்டி இங்க தொண்ணூத்தி ஏழு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர்கிட்ட நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல என்னன்னு பார்த்துட்டு தான் செய்யணுங்கிறது தான் நியாயமா நடக்க, அதுல நாம் பேச வேண்டும் என்பதுதான் எனது நினைப்பேன்.
உங்களுக்கு பிரதமர் வர்றாங்க, சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. போதை மருந்து புழக்கத்தால கொலை கொள்ளைகள், இன்னும் சொல்ல போனா பெண்களுக்கு நிறைய துன்பங்கள் வருவது உண்மை. அதே நேரத்தில் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்றப்ப அமைச்சர் ரகுபதி சொல்வது சரிதானா இல்லை என்பது உங்களுக்கே தெரியும். புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அவர் சொல்வது சரியா இல்லை என்பது நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் என்னுடைய கருத்து. நீங்க உங்க கருத்து, ஏன்னா புள்ளி விவரங்கள் இருக்கு, அதை வைத்து நீங்க என்ன கேட்க என்ன சொல்றீங்க? அவர் சொல்றது சரியா தப்பா? அதனால மற்ற அதாவது நம்ம மாநிலத்திலேயும் இது போன்ற குற்றச்ச குற்றங்கள் பெண்களுக்கு இருக்கு. அதுவும் குறிப்பா அந்த போதை மருந்து கலாச்சாரத்தால மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்றப்ப இங்க சரியா இருக்குங்கிறத நீங்களே ஒத்துக்கிறீங்க, அதை விட குறைவா தான் இருக்குன்னு. அதனால எதிர்கட்சிங்கிறதுக்காக ஆளுங்கட்சிய எல்லாவற்றுக்கும் வாய் பொழிச்சது பேசுகிற அரசியல்வாதி அல்ல நான். அதனால நீங்க சொன்னதை அதான் நானே ஏத்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரை கருணாநிதி அவர்களை தீய சக்தி தனக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் புரட்சி தலைவர் அந்த இயக்கத்தை இருந்து அவர் உயிரோடு இருந்தவரை திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக முடியாமல் ஒரு நிலையை உருவாக்கி சென்றார். அவர் மரணத்துக்கு அப்புறம் நான் எங்க கட்சி பிரிஞ்சதுனாலதான் அவர் ரெண்டு ஆண்டு ஆட்சி இருந்தார். திருப்பி அம்மா அவர்கள் தலைமையில எல்லாம் ஒன்றிணைந்ததும் அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் இடத்துல இருந்து திரு கருணாநிதி அவர்களை கடுமையாக எதிர்த்து வந்தார்கள். எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டது பிஜு பட்நாயக்கர் அவர்கள் அப்பொழுது வந்து முயற்சி செய்ததாக சொன்னார்கள். அதுதான் ஒண்ணு நிறைவேறாம போயிட்டு. அதனால ஆர் எஸ் பாரதி வந்து அவரு அவருக்கு தகுந்த மாதிரி எதை வேணாலும் பேசிக்குவாரு, கரெக்டு தானே? அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு ஒரு விஷயம்னா உங்க அம்மையார் அவர்கள் காலத்துல இந்த தீர்ப்பு வாங்கணும்லாம் பேசுவாரு. ஆர் எஸ் ஆர் எஸ் பாரதி கருத்து அது திமுக சேர்ந்தவர், அவர் அவங்க அவங்க கட்சிக்கு சேர்ந்த மாதிரி பேசுவாரு. அவர் ஏன் இன்னும் சொல்ல போனா கருணாநிதி அவர்களே புரட்சி தலைவர் தலைமையில கட்சியில இணைஞ்சிருக்கலாமே. தனது புரட்சி தலைவர் நீக்கியது தவறு, மக்கள் தீர்ப்பு புரட்சி தலைவருக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லி அவர் கூட இணைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு யாரோ ஒரு மூத்த நிர்வாகி சொல்லலாம்ல, அண்ணா திமுக சேர்ந்தவங்களோ புரட்சி தலைவர் தொண்டரோ. அதனால அவர் பேசுறதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க வேணாம். அதாங்க சுகாதாரத்துறையா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனா வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அரசு வேலை காலி பணியிடங்கள் எல்லாம் நிரப்புவோம்னாங்க, அது போல புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னாங்க. எதுவுமே அவங்க சரியா செய்யல.
ஓப்பனாகவே சொன்னாப்ல, காலிப்படங்களே இல்லைன்னு. இப்ப போராட்டம்.
அதுதான் அதான் சொல்றேன், அவங்க சொல்வது ஒன்று, இன்றைய நாட்டு நிலைமை வேறு. ஆனா அதையும் தாண்டி இருபத்தி நாலு தேர்தலில் அவர்களுக்கு நூற்றுக்கு நூறு வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் பாராளுமன்ற தேர்தல். அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதை எதிர்கட்சிகள் அதை சரியாக செய்தால்தான் அவர்களை வீழ்த்த முடியும்.